Kavingarin உலகத்திற்கு உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு பெண்ணின் பெருமை. கற்பில் சிறந்தவளே நீ கல்யாணம் செய்துவிடு, பெருமை மிகுந்தவளே நீ புகுந்த வீடு சென்றுவிடு, வாழ வந்தவளே வழிகாட்டி ஆனவளே வலது காலை எடுத்து வைத்து உன் வாழ்வை தொடங்கிவிடு, வசந்தமாய் வாழ்ந்துவிடு. முறைப்படி வந்தவளே உன் முதல் இரவை கண்டுவிடு, திரைமறைவில் கணவன் சொல்லும் செய்தியையும் அறிந்துவிடு. கரைப்படியா உடலுடனே கணவனின் அன்புடனே தீராத ஆசைகளை வீராப்பு கொள்ளாமல் விரைவாக கண்டுவிடு. கஷ்டங்கள் வரும்போது உன் கவலையை மறந்துவிடு, பாதையில் செல்கையில் நீ பாதுகாப்பாய் சென்றுவிடு. இப்படியே நடந்து வந்தால் ஈரைந்து மாதங்களில் அழகான குழந்தை ஒன்று அல்லலின்றி பிறந்துவிடும். நல்ல தாய் நீ என்றே இந்த நாடே போற்றிடும், ஈன்றெடுத்த தாய் உனக்கு ஈடில்லை இந்நாட்டில். கவிதை முடிந்தது. இந்த கவிதையை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.